நாடகம் நடிக்க மாணவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பொதியமலை ஆளும் அரசன், வேலியின் வழி வந்த வேந்தன், ஐராவதம் கொண்டு கொங்கர் படை வீழ்த்திய வீரன் ஆயந்திரனின் கதை.
ஓம் நம சிவாய.
Lights off.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. என்ன இது? ஆஹா, நீலநாகத்து சட்டை. இது யாரிடம் இருக்கிறதோ அவருக்கு என்றுமே வற்றாத செல்வ வளம் கிடைக்குமே. இதற்காக எத்தனையோ பேர் தவம் இருக்க, இல்லற வாழ்வை துறந்து காட்டில் வாழும் இந்த முனிவருக்கு எதற்கிது? இந்த நீலகலிங்கத்தை உரிய இடத்தில் சேர்க்க வேண்டும். அப்பனே, உலகாளும் உலகநாதனே, இந்த நீலகலிங்கத்தை உரிய இடத்தில் சேர்க்க நீதான் எனக்கு உதவ வேண்டும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வணங்குகிறேன் முனிவரே.
மங்களம் உண்டாகட்டும் மகனே. யார் நீ? இந்த அடர்ந்த வனத்தில் பின்மாலை பொழுதில் எதை தேடி வந்தாய்?
ஐயா, நான் இந்த புதிய மலையை ஆளும் அரசன் நாயந்திரனின் படைத்தலைவன் சேனாதிபதி விக்ரமன். இங்கு எங்கள் படையோடு வேட்டைக்கு வந்தோம். மாலை நேரம் ஆகிவிட்டதால் இளைப்பாற இங்கேயே குடில் அமைத்து தங்கிவிட்டோம். இந்த வனத்தில் எங்கள் தாகம் தீர்க்க சுனை எங்கு உள்ளது என்று தேடி வந்தேன். அப்போது நீங்கள் உரைத்த ஐந்தெழுத்து மந்திரம் என்னை இங்கே ஈர்த்து வந்துவிட்டது ஐயா.
சரியாக சொன்னாய். அம்மையப்பனின் ஐந்து எழுத்து மந்திரம் அல்லவா? உன்னை மட்டுமல்ல, இந்த அகிலத்தையே இழுத்துவிடும். விக்ரமா, நான் மன்னரை காண வேண்டும். என்னை குடிலுக்கு அழைத்து செல்வாயா?
அழைத்து செல்கிறேன் ஐயா, வாருங்கள்.
மன்னர் ஆய் அண்டிரன் காட்சி 2.
வணங்குகிறேன் அரசே.
வா விக்ரமா, என்ன செய்தி கொண்டு வந்தாய்?
அரசே, உங்களை காண இந்த புதிய மலையில் வாழும் முனிவர் ஒருவர் வந்திருக்கிறார்.
முனிவரா? வரச் சொல். வணங்குகிறேன் ரிஷியே.
வேளிர் குலம் தழைக்க வந்த வேந்தே, உனது ஆட்சி மென்மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன்.
நன்றி முனிவரே. என்னை காண வந்த காரணம் என்னவோ?
அரசே, உன்னை நாடி வருபவர்க்கு இல்லை என்று சொல்லாத மனம் படைத்த கொடை வள்ளலே, இந்த நீலக்கலிங்கத்தை நீர் அவசியம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதனை வைத்திருப்பவரின் செல்வம் என்றுமே வற்றாது. இது உன்னிடம் இருந்தால் இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது.
ஐயா, நான் கொடுத்தே பழக்கப்பட்டவன். எவரிடமிருந்தும் எதுவும் பெற்றுக்கொண்டதில்லை. எனவே தாங்கள்.
அரசே, நமது நாட்டு மக்களின் நலனுக்காக இதனை நீங்கள் அவசியம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த நீலக்கலிங்கம் இருக்க வேண்டியது உங்களிடம்தான் அரசே, பெற்றுக்கொள்ளுங்கள்.
உங்கள் விருப்பம் முனிவரே. விக்ரமா, நாம் இவ்வாறு நகர்வலம் வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டதல்லவா?
ஆமாம் அரசே, இந்த இரவு பொழுதின் ஏகாந்தம் மனதிற்கு அமைதி அளிக்கிறது.
விக்ரமா, அங்கே பார்.
எங்கே அரசே, எங்கே?
அதோ அங்கே, அந்த வில்வ மரத்தின் அடியில்.
அந்த வில்வ மரத்தின் அடியிலா என்ன இருக்கிறது? அரசே, என்ன ஆகிவிட்டது உங்களுக்கு? ஏன் இப்படி இப்படியெல்லாம் செய்கிறீர்கள்?
இங்கே என் ஈசன் காட்சி அளிப்பது உனக்கு தெரியவில்லையா?
ஈசனா? இந்த வில்வ மரத்தின் அடியிலா?
ஆமாம், நன்றாக பாரடா. என் அப்பன் ஈசனே, நீ உடுத்த ஆடை இல்லாத இருப்பதா? விக்ரமா, அந்த நீலகலிங்கத்தை கொடு.
அரசே, நீலக்கலிங்கம் நமது நாடு செழிக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறோம். அதை எப்படி?
விக்ரமா, தயங்காதே. கலிங்கத்தை கொடு.
இதோ நீலக்கலிங்கம் அரசே.
என் அப்பனே, இந்த நீலக்கலிங்கத்தை அணிந்து கொள். இதை நான் வைத்திருந்தால் என் நாட்டு மக்களுக்கும் என்னை நாடி வருபவர்கள் மட்டுமே பயனளிக்கும். ஆனால் இது உன்னிடம் இருந்தா இந்த உலகமே செழிப்பாக இருக்கும். ஓம் நம சிவாய.
உலகம் செழிக்க நீலக்கலிங்கத்தை ஈசனுக்கு அளித்த பொதிகை மலை அரசன் ஆயந்திரன் வாழ்க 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 வாழ்க.
ஓம் நம சிவாய.